ஆ
சனி வந்து பார்க்குற இடம் டேமேஜ் பண்ணும், டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும்.
ம் ஆ
அதே சனி பகவான் வந்து லக்னாதிபதியை மகர லக்னத்துக்கோ கும்ப லக்னத்துக்கோ லக்னாதிபதி சனி, அவரே மூணு ஏழு பத்துல வந்து லக்னத்தை பார்க்கும்போது அந்த மூணு ஏழு பத்து வேற வேற விதமான பாதிப்பு கொடுக்குமா, இல்லை அந்த பார்வை மொத்தமே லக்னத்தை பாதிக்குமா, இல்லை லக்னத்தை உயர்த்துமா?
லக்னாதிபதியினுடைய பார்வை வந்து லக்னத்தை வந்து வாழ வைக்கும் சொல் சொல்லுவாங்க. ஆனால் சனியோட பார்வை சாகடிக்கும். சனி வந்து என்னுடைய பார்வை வந்து கண்டிப்பாக டேமேஜ் பண்ணும். அது என்னதான் லக்னாதிபதியாக இருந்தாலும் யோகாதிபதியாக இருந்தாலும் யாராக இருக்கட்டும், சனி வந்து எந்த பாவத்தை பார்க்கிறதோ அது பார்க்கும். இப்போ சனி லக்னாதிபதியாக இருந்து நானே வந்து என்னை கெடுத்துக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். இப்போ நானே வந்து என்னை எப்படி கெடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நானே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நானே நிறைய தண்ணி குடிக்கணும்னு த தண்ணி போடணும்னு ஆசைன்னு வச்சுக்கோங்க. நானே நிறைய தண்ணி போட்டு போட்டு நானே கெடுத்துக்குவேன்.
புரியுது.
இப்போ நானே பீடி போ நிறைய பிடிச்சி பிடிச்சி நானே கெடுத்துக்கிறேன். அப்போது த நானே என்ன என்னுடைய ஹேபிட்ஸ் வந்து சரியில்லாதனால நானே என்னை கெடுத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? ஸோ அந்த பாயிண்டில் சனி வந்து பார்க்குற இடம் கண்டிப்பாக ப்ராப்ளத்தை, ஒரு வில்லங்கத்தை நிச்சயமாக கொடுப்பார். அவர் லக்னாதிபதியாகட்டும், திரிகோணாதிபதியாகட்டும், ஈவன் சுக் துலா லக்னம் ரிஷப லக்னமாக கூட இருக்கட்டும், கண்டிப்பாக கொடுப்பார்.
சுக்கிரன் இல்லாத ரிஷப
அதில் எந்த வித மாற்று கருத்தே கிடையாது. ஆனாலும் தசை நடக்குதுன்னு வச்சுக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் சனி தசை நடக்குது, அப்போ இந்த ரிஷப லக்னம் துலா லக்னத்துக்கு யோகத்தை பயங்கரமாக கொடுப்பார். பொருளாதாரத்துறையில் பயங்கரமான வளர்ச்சியை கொடுக்குறார். அப்போ சனி தசை நல்ல நல்லது பண்ணும். அதாவது எந்த லக்னத்துக்கு நல்லது பண்ணுமோ அதுக்கு பண்ணும். ஆனால் சனி பார்வை எந்த லக்னமாக இருந்தாலும் அடிக்கும். அது பார்வை எந்த லக்னமாக யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அடிக்கிறது அடிக்கிறது தான் அப்படின்னு அர்த்தம்.